இப்ப நம்ம தமிழ்நாட்டில் பா தமிழ்நாட்டில் பார்க்குறோம், திரு இபிஎஸ் குற்றம் சாட்டுறாரு, டிஎம்கே வந்து இதை அபியூஸ் பண்ணுது, மிஸ்யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
செவன்டீன் சி கொடுங்க.
ஏன்னா அவங்க வந்து திமுகவுடைய அதிகாரிகள், திமுகவுடைய ஊழியர்கள்லாம் வந்து வாங்குறாங்கன்னு. அப்ப ஸ்டேட் கட்சிக்கு தான் ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மோசம் பண்ணா தமிழ்நாடு மாதிரி மாநிலம் பிஜேபி எங்க வந்து பண்ண போகுது?
சி ரெண்டு பாயிண்ட். ஒன்று வந்து சென்ட் சி இதில் கர்நாடகாவில் சொன்னாங்க, டிலீஷனுக்கு வந்து ஒரே ஒரு சர்வர்ல இருந்து திருப்பி திருப்பி அப்ளிகேஷன் போச்சு, இந்த பேரெல்லாம் டிலீட் பண்ணுங்க டிலீட் பண்ணுங்க. ஒரு அங்கே வேற ஒர்க் பண்ணுறவர் அவங்களுடைய பிரதர் பேர் வந்ததுனால அலர்ட் ஆனாங்க. எங்க இருந்து வருது அந்த சர்வர் டீட்டெயிலை கொடுங்க, எங்க இருந்து வந்துச்சுன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களே எலெக்ஷன் கமிஷன். எந்த சர்வர்ல இருந்து இத்தனை அப்ளிகேஷன் டு delete peoples நேம்ஸ்ன்னு கேட்டோம். It is suspicious. ஒரே நாள் பல அப்ளிகேஷன் வந்துச்சு, இந்த பேரை இந்த பூத்துல இருந்து எடுங்க, அந்த பேரை அந்த
இல்ல ரொம்ப வேலிடான பாயிண்ட். அதை வந்து ஒரு அஃபிடவிட்டா கொடுத்தா அவங்க பதில் சொல்லி ஆகணும்ல.
இல்ல அஃபிடவிட் கொடுத்தா தான் நான் சொல்வேன்றது இது ஏன்னாக்க இல்ல இல்ல அது அஃபிடவிட் கொடுக்கறது ஒரு இது வந்து ட்ராப்.
இல்ல மேண்டேட் ஆயிடுது இல்ல சார்.
அஃபிடவிட் கொடுத்து ஏதாவது ஒரு பண்ணிட்டு இதுக்கு உடனே கோர்ட்ல போய் ஃபால்ஸ் அஃபிடவிட் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு கிரிமினல் கேஸை போட்டு வள வைக்கிறது ஸ்டஃப் இல்லைன்னு அர்த்தம்.
அப்ப உள்ள ஸ்டஃப் இல்லைங்கிறதானே சார் தான்.
இது இதுக்கு ஏதாவது வேலிட். இது வரைக்கும் நீங்க ஏன் சர்வர் டீட்டெயில் கொடுக்க மாட்டீங்க?
இல்ல சார், I agree sir. நான் வேலிட் பாயிண்ட் சொல்லிட்டு தான் கொஸ்டினே வைக்கிறேன். நான் சொல்றேன், இந்த வேலிட் பாயிண்ட் நீங்க வைக்கிறீங்க.
இல்ல நீங்க நீங்க எலெக்ஷன் கமிஷனை டிஃபெண்ட் பண்ணாதீங்க. என்ன கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். Election commission can defend itself.
இல்ல இல்ல sir, நான் நான் அப்படிதான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. நீங்க அழகா சொல்ல அது ஒரு ட்ராப்ன்றீங்க. அப்ப எழுதி கொடுத்தா தப்பாயிரும்.
அது இந்த அது see I am not I am not I am not privy to all information because I don't have access to information.
அப்ப பிரஸ் மீட்ல என்னன்னாலும் சொல்லிக்கலாம்.
எனக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் பொலிட்டிக்கல் பார்ட்டியை சந்தேகங்களை நான் எழுப்புறேன். அந்த சந்தேகங்களை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லணும், டிரான்ஸ்பேரண்டாக பதில் சொல்லணும். அந்த டிரான்ஸ்பேரன்சி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன்ல கிடையாது. டெஃபினட்டா எலக்ட்ரல் ரோலை சரி பண்ணணும், நான் வேண்டானே சொல்ல, டைம் கொடுங்க. எதுக்கு வந்து ஒரு எலெக்ஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மேல தான் நடக்க போகுது தமிழ்நாட்டில் இன்னைக்கு தான் தெரியுமா? இது ஜனவரியிலே ஆரம்பிச்சிருக்கலாமே. இன்னும் ட்ரைனிங் கொடுங்க, சர்வர்லாம் கரெக்டாக இருக்கா, சர்வர் இந்த லேப்டாப்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுங்க. எதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸில் கொடுத்து இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அந்த அந்த ஒர்க்கர் பிஎல்ஓக்கும்
நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து எல்லாரும் வாங்கியாச்சு, அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு.
பேப்பரை பேப்பரை வாங்கிட்டாங்க, திருப்பி வருதா அந்த லிஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல.
நம்ம
இந்த இந்த இது வரைக்கும் தமிழ்நாட்டு தம் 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 தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தப்பு வராததுக்கு காரணம் vigilant political parties are on the ground.
இல்ல வித்தின் எ வீக் நம்ம வந்து இது வந்து கம்ப்ளை பண்றோம் உள்ள.
மற்ற ஊர்ல எல்லாம் இவ்வளோ விஜிலண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அந்த கிரவுண்ட் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. இங்கே நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அதிமுக, திமுக, காங்கிரஸ், டிவிகே, பிஜேபி எல்லாருமே விஜிலண்டாக இருக்காங்க கிரவுண்டில் கிரவுண்டில் விஜிலண்டாக இருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் மற்ற ஸ்டேட்டில் வர குற்றச்சாட்டுகள் அது ப்ரூவ் ஆயிருக்கா ப்ரூவ் ஆகலன்றது that is also alerting people here. இங்கே வந்து குறிப்பாக சிறுபான்மையர் இப்போ அலர்ட்டாக இருக்கிறாங்க, அலர்ட்டாக கலெக்டிவாக பண்ணுறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தப்பு வராது. ஆனாலும் இந்த குறுகிய காலத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக என்ன பண்ணியிருக்கலாம், இன்னும் பெட்டர் ட்ரைனிங் கொடுத்துருக்கலாம். ஒரு ப்ராசஸ்
இந்த தப்பு வராதுன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. தாம்பரத்தில் நான் சொன்னேன் உங்களுக்கு முந்நூறு வந்து ரெண்டு நம்பர்ல ரெண்டு டோர் முந்நூறு.
அது இல்லை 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 அது வந்து நீங்கள் டிராஃப்ட் ரோல் டிராஃப்ட் ரோல் ஒன்பதாம் தேதி டிசம்பர் போட்டதுக்கு அப்புறம் தான் என்ன லெவல் ஆஃப் அக்யூரசி இருக்குன்னு பார்க்க முடியும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கிரவுண்ட் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தப்பு நடக்காது. எல்லார் பேரையும் சேர்த்துருவாங்க, உங்கள் பேரையும் சேர்த்துருவாங்க, என் பேரையும் சேர்த்துருவாங்க.